om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளா நானும் உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கனே முருகா, உனக்கு கொஞ்சம் கூட மனசு இறங்கலையா? எப்போதுதான் என் வேண்டுதல் நிறைவேறும்? எப்போதுதான் நான் ஆசைப்பட்டதை எனக்காக நடத்தி கொடுப்பீங்க? இன்னும் எத்தனை காலம் நான் காத்திருக்கணும்னு தானே இப்போது உன் மனசுல நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க? உன் மனதில் குடிகொண்டிருக்கும் உன் அப்பன் murugan நீ யோசிக்கிறத பத்தி தெரியாமலா இருப்பேன்? நீ யோசிக்கிறதையும் நினைக்கிறதையும் கவலைப்படுவதையும் ஏங்குவதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எதிர்பார்த்த விஷயத்தை இந்த நொடி நான் நினைச்சா கூட உனக்கு நடத்தி கொடுத்துட முடியும். ஆனா நீ கேட்டங்கிறதுக்காக நான் அதை உடனே நடத்தி கொடுத்துட்டேன்னா அதன் மூலமாக நாளைக்கு வரப்போற நல்லது கெட்டது இன்ப துன்பத்தை எல்லாம் நீ மிக பெரிய அளவுல சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் எந்த விஷயமும் எந்த விதத்திலும் உன்னை காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்திடவோ கூடாதுன்றதுக்காக நீ கேட்ட விஷயத்தை சரியாக ஆராய்ச்சி செய்து சரிப்படுத்தி அதில் இருக்கும் தவறுகளையெல்லாம் முறைப்படுத்தி நெறிப்படுத்தி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படியும் இன்பம் மட்டுமே கிடைக்கும்படியும் செய்வதற்காக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ காத்திருப்பதையெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உன் கஷ்டங்களையெல்லாம் சரி செஞ்சு உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவேன். நீ சொல்லாமலேயே நீ வாழ்க்கையில படுற கஷ்டத்தையும் துன்பங்களையும் நான் அறிவேன். அப்படி இருந்தும் கூட நீ கேட்டதை நான் உனக்கு செஞ்சு கொடுக்கலைனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு நீ புரிஞ்சுக்கணும் அல்லவா? நீ சொல்லாமலேயே உன்னுடைய மனபாரத்தையும் மன கஷ்டத்தையும் இறக்கி வைக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். உன்னுடைய சிரிப்புங்கிறது வெறும் முகத்திலிருந்து வருகிறது என்பது எனக்கு தெரியும். அதை உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிரிப்பாக மகிழ்ச்சியான மனநிறைவான புன்னகையாக மாத்துறதுக்காக தான் உனக்காகவே நான் இங்கே போராடிக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில இனி எந்த தவறும் தீங்கும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவே உனக்கான நன்மைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அது உன் வாழ்க்கையில நடக்கும்போது அது உனக்கே புரிய வரும். உண்மையா நேர்மையா வாழ்ந்ததுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, ரொம்ப பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்ட. எத்தனையோ பேர் உன்னை எதிரியாகவும் பார்த்துட்டாங்க, நிறைய பேர் உன்கிட்ட சண்டையும் போட்டிருக்காங்க. ஆனா இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் கூட உன்னால உன்னை மாத்திக்க முடியல. நீ நீயாகவே இருப்பதே உனக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறதல்லவா? பரவாயில்ல, நீ நீயாகவே இருந்துட்டு போ, அதுல எந்த தவறும் இல்லை. நீ நீயாக உன்னுடைய சுயத்தை இழக்காமல் தெளிவாக குழப்பமற்ற மனநிலையோட இருந்தீனா நீ இனிமே என்ன செய்யணும் எதை செய்யணுன்றத இந்த murugan நான் உனக்கு சொல்லி கொடுக்கிறேன். உண்மையாகவே நீ மலர்ச்சியோட முகத்தெளிவோட மன அமைதியோட வாழ்க்கையை நிம்மதியா வாழும்படியும் இந்த அப்பன் murugan உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல உனக்கே தெரியாம நீ ஏமாந்துட்டன்றதுக்காக அதை மற்றவங்க கிட்ட சொல்லி வருத்தப்படுவதோ கோபப்படுவதோ அல்லது அந்த தப்பு செஞ்சவங்களுக்கு சாபம் விடுவதோ உனக்கு எந்த பயனையும் கொடுக்காதுன்றதை புரிஞ்சுக்கோ. நீ ஒருத்தங்கிட்ட ஏமாந்து போயிட்டேன்னு போய் இன்னொருத்தங்கிட்ட சொன்னீன்னா அவங்களும் அவங்க பங்குக்கு உன்னை ஏதாவது என்னைக்காவது ஏமாற்ற முடியுமான்னு தான் யோசிப்பாங்க. எப்போதும் ஏமாற்றம் என்ற பெயரில் உனக்கு கிடைச்ச அனுபவத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். ஆனால் அதுக்கு பதிலாக அதை உனக்கு விழிப்புணர்வு கொடுக்கும் ஒரு பாடமாக எடுத்துக்கோ. வாழ்க்கையில் நீ பார்க்குற விஷயங்களும் நீ சந்திக்கிற விஷயங்களும் உனக்கு கிடைத்த அனுபவங்களையும் ஒரு பாடமாக எடுத்துக்கோ என் செல்வமே. அதிலிருந்து நீ தெளிவை பெற்றுக்கொண்டு புது பாதையில நிம்மதியா வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கும் துன்பங்கள் அனைத்தையும் துரத்தி அடிச்சு உனக்கு இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். எந்த ஒரு மனிதன் வாழ்விலும் துன்பமே வராம வாழ்க்கையை புரிஞ்சுக்க முடியாதுன்றதுக்காக தான் எல்லாருக்குமே துன்பத்தையும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுக்குறேன். ஏன்னா வாழ்க்கையை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். நீயும் அப்படி நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிச்சு கடந்து வரணுங்கிறதுக்காக தான் இப்போது நான் பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் சிந்தனையை நீ ஆழமாக்கி உன் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வா. உன் நல்ல எண்ணத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற்போல உனக்கான நல்வாழ்க்கையை இந்த murugan நான் அமைச்சு கொடுக்குறேன். உன் மனதை வலிமையாக்கி வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. துன்பம் வரும்போது தலை குனியாமல் துன்பத்தை பார்த்து சிரிக்க தயாராகு. நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமா சிரிச்சு அதை சமாளிக்கும் போது என் அருளால உனக்கு இன்னும் நல்ல பாதை உன் கண்களுக்கு எதிராக புலப்படும் என் செல்வமே. அது மட்டுமல்ல, அந்த துன்பமும் துயரமும் கஷ்டங்களுமே உன்னை பார்த்து பயந்து மிரண்டு வெதுங்கி ஓடப்போகுது. என்ன செஞ்சாலும் இவங்க சமாளிச்சிடுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க, சிரிச்சிடுறாங்கன்னு அந்த துயரமே உன்னை பார்த்து பயந்து ஓடும்படி உன்னுடைய செயல்கள் துணிவானதாக இருக்கட்டும் என் செல்வமே. வாழ்க்கையில எப்போதுமே சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது நீ பயப்படவே கூடாது. அந்த முடிவுக்கான பாரத்தை என் பாதத்துல வச்சுட்டு நீ நம்பிக்கையோட எடு. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒவ்வொரு தீர்மானத்திலும் நான் உன் கூடவே இருப்பேன். நீ எதை செய்ய நினைச்சாலும் அதை சிறப்பாக நான் உனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்றேன். உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி இந்த murugan நான் செய்வேன்னு உன் நம்பிக்கையை முழுசா எனக்கு கொடுத்துரு. நீ என்னை நம்பி செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்று தருவேன். உன் மனசையே நீ என்கிட்ட ஒப்படைச்சிட்டீனா நான் உன் சிந்தனைகளை தெளிவுபடுத்துவேன். உன் வாழ்க்கை பாதையை நேராக்கி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை தான் உனக்கு வலிமையாக பாதுகாப்பாக இருக்க போகுது. அந்த வலிமையின் மூலமாக நான் வந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். உன் மனசுல நீ என்னை பார்த்தீனா அங்கேயே நான் இருப்பேன் என் செல்வமே. உன் மனசை வச்சுதான் நானே உன்னை தேடி வந்திருக்கேன். உன் நல்ல மனசுக்காகவும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்காகவுமே இந்த murugan இப்போது உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன் என் செல்வமே. உன் கர்ம வினைகள் அனைத்தும் கழிந்து போய் உன் வாழ்க்கையில புண்ணியம் உண்டாகும். உன் காத்திருப்புகளை எல்லாம் நிறைவு செய்து உன் கர்ம வினைகளை எல்லாம் துரத்தி அடிச்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான புண்ணியத்தை தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. நீ அனுபவிக்கும் துயரங்களிலிருந்து உன்னை விடுவிச்சு உன் மனசுக்கு வலிமையையும் தைரியத்தையும் கொடுத்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். என்ன நடந்தாலும் அனைத்தையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போக தயாராகு. உன்னை மதிக்காதவர்களுக்காக நீ மனசுடைஞ்சு போக வேண்டாம். யாருக்காகவும் நீ உன் தைரியத்தை இழக்கக்கூடாது. உன் மனசுல வரும் துயரத்தை யாரிடமும் சொல்லி ஆறுதல் தேட வேண்டாம். ஏன்னா அந்த ஆறுதலை விட பெரிய ஆற்றல் உனக்குள்ளேயே இருக்கு. உன்னுடைய தைரியத்தையும் உன்னுடைய திறமையும் தான் நான் சொல்றேன். நீயே உன்னை தைரியமான ஆளாக மாத்திக்கிட்டு உன் திறமைகளை வெளிக்கொண்டு வரும்போது உனக்குள்ள ஆற்றலாக நான் இருந்து எல்லா காரியங்களையும் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ எங்க போகணும், எதுக்காக போகணும், என்ன செய்யணுங்கிற அனைத்தையும் நானே உனக்கு சொல்லி கொடுக்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்தும். நீ கீழே விழுந்தாலும் மறுபடியும் உன்னை எழுப்பி வாழ வைப்பேன். நீ தளர்ந்தாலும் நான் உன்னை தாங்கி பிடிப்பேன். என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு என் அருளை அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். இன்னைக்கு நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உன்னுடைய நாளைய வாழ்க்கைக்கான உயர்வுக்கான விதையாக இருக்க போகுது. இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கைய உற்சாகத்தோடு வாழ தயாராகு. இனி ஒவ்வொரு நொடியும் நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவேன் என் செல்வமே. நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் முன்னேற்றம் வரும்படியும் செய்ய போறேன். நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்தி வாழும்போது கண்டிப்பா நிச்சயமா முன்னேற்றம் உனக்கு உண்டாகும். உன் முயற்சிகள் மூலமாக நீ முன்னேறுவாய். தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் போது உனக்கு சேவகனாக நானும் இருப்பேன். இந்த பிரபஞ்சம் உனக்காக எல்லாத்தையும் கொட்டி வச்சிருக்கு.
நீ செய்ய வேண்டிய ஒன்னே ஒன்று, நேரத்தை வீணாக்காமல் முயற்சி செய்வது மட்டும்தான். என்னுடைய அருளால கண்டிப்பா உன் முயற்சிகளுக்கான முடிவை முன்னேற்றமாக நான் கொடுப்பேன். உனக்கு தேவையான அனைத்தும் என்னிடமிருந்தும் இந்த பிரபஞ்சத்திடமிருந்தும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு என்ன தேவை, எது தேவை, எப்போ தேவைன்னு உன்னுடைய உண்மையான தேவையை தெரிந்தவனாகவே நான் இருக்கேன். அதை சரியான நேரத்தில் சிறப்பாக நான் செஞ்சு கொடுக்கிறேன். நீ எப்போதும் எதுக்கும் பயப்பட வேணாம். இப்போது சூழ்நிலைகள் கடினமாக இருந்தாலும் இந்த சூழ்நிலையை நீ கடந்து வர்றதுக்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன். நீயாகவே கண்டதையும் நினைச்சு பயப்பட்டு குழம்பாதே. இது நடக்குமா, இது சாத்தியமா, இது சரியா வருமானு நீ எதுக்கும் பயப்பட வேண்டாம். ஏன்னா மனசுல ஒரு விஷயத்தை நினைச்சு நீ பயப்பட்டீனா அந்த பயமே நூறு மடங்காக பெருகி உன்னை சிக்கலுக்குள் சிக்க வச்சிரும் என் செல்வமே. அதனாலதான் எதுக்கும் பயப்படாம என் அப்பன் murugan என்னை காப்பாத்தி வழி நடத்துவார்னு நம்புன்னு சொல்றேன். என் அருளால நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்துட முடியும். முழுசா என்னை சரணாகதி அடைஞ்சு என் மேல நம்பிக்கை வச்சீனா உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்க செய்வேன். பிரச்சனைன்னு நீ நினைச்சதை கூட நான் உனக்கு துச்சமாக தூக்கி எறிந்து விடுவேன் என் செல்வமே. உன் நம்பிக்கையை சோதிக்கும் அளவுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் தூக்கி போடு. எப்போதும் நம்பிக்கையோட முயற்சி செய். என் அருளும் உன்னுடைய முயற்சியும் ஒன்னா சேரும்போது கண்டிப்பா உன் வெற்றிக்கான கதவுகள் தானாக திறந்துவிடும். எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நிம்மதியா இரு. என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கோ. ஓம் சரவண பவன்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான விஷயங்கள் வெகு விரைவாக நடந்து முடியும். கூடிய சீக்கிரம் உன் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். உனக்கே தெரியாம நான் எப்போதும் உன் உள்ளத்தில் தான் குடியிருக்கிறேன். நீ என் நாமத்தை சொல்ல சொல்ல நான் உன் மனசுக்குள்ள இருந்தே உன் சிந்தனையை தூய்மைப்படுத்தி உன் மனசை மனி வெளி மாயைகளிலிருந்து பாதுகாத்து உனக்கான ஆசைகள் அத்தனையையும் நிறைவேற்றுவேன். இதை வாங்கணும் அதை செய்யணுன்ற உன்னுடைய எண்ணங்கள் எந்த விதத்திலும் மாய வலைக்குள் சிக்க வைக்காம கவனமா இருந்துக்கோ. எல்லாத்தையும் வாங்கலாம், எல்லாத்தையும் செய்யலாம், சந்தோஷமா செல்வ வளத்தோட வாழலாம். ஆனா தேவையில்லாம யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கவும் கூடாது, தேவையற்ற பொருட்களை வாங்குவதும் கூடாது. இந்த கவனமும் எண்ணமும் சிந்தனையும் எப்போதும் உனக்குள்ள இருந்துச்சுன்னா உன் பணமும் உன்னுடைய உழைப்பும் வீணாகாது. எப்போதும் காசோ பணமோ உழைப்போ முயற்சியோ அதை சரியானதாக அர்த்தமுள்ளதாக பயன்படுத்த கத்துக்கோ. எல்லா மாயைகளிலிருந்தும் உன்னை விடுவித்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உனக்கு முன்பாக நான் வந்து நின்று உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நிச்சயமா செஞ்சு முடிப்பேன். om muruga போற்றி.